வணக்கம், என் பெயர் பி ஜீவா, திருத்தங்கல் நாடார் கல்லூரி தமிழ்துறை. இப்போ இந்த வகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜென்ரல் தமிழ் தேர்டு இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவம் எழுதுகின்ற மாணவர்கள் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற தலைப்பில் என்ற பாடத்தில் தொடர்பான கருத்துக்களை நாம் இப்போ பார்க்க உள்ளோம். தமிழக வரலாறும் பண்பாடும். முதல்ல வந்து நம்ம இந்த தலைப்பு புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த வரலாறை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மக்களினுடைய வரலாறு பண்பாடு தொடர்பாக தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. இப்போ தமிழக வரலாற்றை நம்ம ரெண்டு விதமாக நோக்குறோம். எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, ஆதிக்காலம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இருக்கின்ற வரலாறுகளை நம்ம வரிசைப்படுத்தி தான் வரலாறை நம்ம எழுதுகிறோம். இப்போ முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வரலாற்றுக்குரிய அடிப்படை ஆதாரம் நம்ம எங்கிருந்து எடுக்கிறோம், வரலாற்று தரவுகளை நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்றதான் முன்னாடி நம்ம இதில் வரலாற்று தரவுகள், தமிழக வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு தேவைப்படுகின்ற வரலாற்று தரவுகள் எதெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு கிடைக்கின்ற முதல் தரவு எது அப்படின்னா இலக்கண இலக்கிய குறிப்புகள். இலக்கண அதாவது தொன்மையான இலக்கண இலக்கியங்கள்ல ப பதியப்பட்டிருக்கின்ற கருத்துக்களுக்கு ஆதாரமாக தொல்லியல் தரவுகளையும் கல்வெட்டுகளையும் செப்பேடுகளையும் காசுகள், முத்திரைகள், நாணயங்கள், வெளிநாட்டாருடைய பயண குறிப்புகள் அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து தான் ஒரு வரலாறு வந்து நம்ம எழுதுகிறோம். இலக்கண இலக்கிய குறிப்புகள், கல்வெட்டுகள், செப்பேடு, நாணயம், ஓலைச்சுவடி, வெளிநாட்டாருடைய பயண கு குறிப்புகள், கடிதங்கள், நாள் குறிப்பு, இந்த போல இருக்கின்ற தரவுகளை அடிப்படையாக கொண்டு வரலாற்றை வந்து நம்ம எழுதுகிறோம். அப்படி எழுதும்போது வரலாற்றை நம்ம ஆதி காலத்திலிருந்து தொடங்கணும் அப்படின்னா, முதல் ஒன் தொல் பழங்கால வரலாறும் சங்ககால வரலாறும். தொல் பழங்கால வரலாறு தனி, சங்ககால வரலாறு தனி. இப்போ தொல் பழங்கால வரலாறு அப்படின்றதே நம்ம இன்னொரு முறையா கூட சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, வரலாற்றுக்கு முந்திய காலம். அது என்ன வரலாற்றுக்கு முந்திய காலம் அப்படின்னா, எழுத்தால் பதியப்படாது, எழுத்தை மனிதன் பயன்படுத்த தொடங்குவதற்கு முன்பு அவன் வாழ்ந்த காலத்தை பற்றி அறிவது, அவனுடைய வரலாற்றை பற்றி அறிவது, இதை தான் நம்ம தொல் பழங்கால வரலாறு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த தொல் பழங்கால வரலாறை நம்ம சில பிரிவுகளா பிரிக்கிறோம். என்ன பிரிவு அப்படின்னா, கற்காலம். கற்காலம் ஃபர்ஸ்ட் தொல் பழங்கால வரலாறுல கற்காலம் அப்படின்றது முதல். இந்த கற்காலத்தை நம்ம பழைய கற்காலம், புதிய கற்காலம், பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லி மூணு வகையா நம்ம பிரிக்கிறோம். அது என்ன கற்காலம் அப்படின்னா, கல்லை பயன்படுத்தி மனிதன் வாழத் தொடங்கின காலத்தை கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன? கல்லை பயன்படுத்தி மனிதன் வாழத் தொடங்கின காலத்தை கற்காலம்னு நம்ம சொல்றோம். இவன் எதுக்கு கல்லை வந்து பயன்படுத்த தொடங்கினான் பழைய கற்காலத்துல வாழ்ந்த மனிதன் அப்படின்னா, தொடக்கத்துல மனிதன் எடுத்த உடனே ஒரு நாகரிகமான வாழ்க்கையை வாழல. இயற்கையா இயற்கையோடு ஒன்றின ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்தான். மலைகளிலும் காடுகளிலும் அலைந்து திரிந்து அவன் வாழ தொடங்குறான். இப்படி வாழ தொடங்கின தொடங்கின மனிதன் என்ன பண்றான் அப்படின்னா, கல்லை தனக்குரியதா மாத்திக்கிறான், பயன்படுத்த தொடங்குறான். ஸோ கல்லை பயன்படுத்தி அவன் வாழ்ந்த காலத்தை தான் கற்காலம். நம்ம அந்த பேரை சொல்லும் போதே அதனுடைய விளக்கம் நமக்கு புரியணும். இப்போ கல்லை பயன்படுத்தி அவன் வாழ தொடங்கின காலத்தை தான் நம்ம கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல பழைய கற்காலம் என்ன அப்படின்னா, அவன் ஒரு இடத்துல தங்கலை, இடம் விட்டு இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கிறான். அதாவது வந்து கற்காலத்தை நம்ம மூணு வகையா பிரிக்கிறோம். பழைய கற்காலம், புதிய கற்காலம், பெருங்கற்காலம். இந்த மூணு காலத்துக்குள்ளேயே வேரியேஷன் உண்டு, வேறுபாடு உண்டு. மூணு காலத்திலையும் வாழ்ந்த கற்கால மனிதன் ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழலை, வேறு விதமா தன்னை மாத்திக்கிட்டே வரான் அடுத்து அடுத்துன்னு சொல்லி வருகின்ற பொழுது. ஸோ அதில் தான் நம்ம பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு இடத்துல நிலையா தங்கலை, இடம் விட்டு இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கிறான். மலைகளிலும் காடுகளிலும் அலைந்து திரிந்து வாழறான். அப்படி மலைகளிலும் காடுகளிலும் அலைந்து திரிந்த அவன் என்ன பண்றான் அப்படின்னா, உணவை தேடி அலைந்த அவன் என்ன பண்றான்னா, விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும், விலங்குகளை வேட்டையாடுவதற்கும், அதனை உணவா உண்பதற்கும், இறைச்சியினை வந்து உண்பதற்கும் கல்லை பயன்படுத்தினா அப்படின்னு தெரிய வருது. என்ன பண்ணா அப்படின்னா, மலைகள்லயும் காடுகளிலும் அலைந்து திரிந்த அவனு விலங்குகளிடம் இருந்து தன்னை தன்னை எதிர்நோக்கி வருகின்ற விலங்குகளிடம் இருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காகவும், விலங்குகளை வேட்டையாடுவதற்காகவும், அதனை உண்பதற்காகவும் முதன் முதல்ல கல்லை இவன் பயன்படுத்த தொடங்கினான் அப்படின்றது தெரியுது. இப்படி வாழ்ந்த மனிதனுடைய வரலாற்றை பற்றி பார்ப்பது அப்படின்றது தான் தொல்பழங்கால வரலாறு. அதுல முதலாவது தான் இந்த பழைய கற்காலம் அப்படின்றோம். சரி, இந்த பழைய கற்கால கருவிகள் கிடைக்கின்ற இடங்கள் நமக்கு எங்கெல்லாம் கிடைக்குது, பழைய கற்கால மனிதன் வாழ்ந்திருக்கான் அப்படின்றத நம்ம எப்படி அடையாளப்படுத்துறோம், எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, ப பழைய கற்கால மனிதன் வாழ்ந்ததற்கான தொல்லியல் தடயங்கள் நிலப்பரப்பில் நமக்கு பல இடங்களில் கிடைக்குது. அப்படி கிடைக்கின்ற இடங்களை நம்ம அடையாளப்படுத்துறோம். அப்படி அடையாளப்படுத்த இடங்களாக இந்த சில இடங்கள் சொல்லப்படுது. எந்தெந்த இடம் அப்படின்னா, செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரத்துக்குள்ள பழைய கற்கால கருவிகள் ஏராளமாக கிடைக்குது. அதே போல சென்னை கொசஸ்தலை ஆற்றங்கரை ஒட்டின அந்த நிலப்பகுதிகளில் பழைய கற்கால கருவிகள் கிடைக்குது. அத்திரம்பாக்கம் பகுதிகளில் குடியம், சாத்தனூர், திருவக்கரை, பரிகுளம் இந்த மா இடங்கள்ல எல்லாம் வந்து பழைய கற்கால கருவிகள் ஏராளமா நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா புதிய கற்காலம். பழைய கற்காலத்துக்கும் புதிய கற்காலத்துக்கும் என்ன வேறுபாடு, என்னம்மா தன்னுடைய வாழ்க்கையை சிறிது மாத்திக்கிறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க, நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவன் வளர்ச்சி அடைஞ்சிட்டே போறான். என்ன பண்றான் அப்படின்னா, மலைகள்லயும் காடுகளிலும் அலைந்து திரிந்து விலங்குகளை வேட்டையாடுவதற்காகவும், விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும், அதனை விலங்கு இறைச்சியை உண்பதற்காகவும் கல்லை பயன்படுத்த தொடங்கின அவனே கிடைத்த கல்லை அப்படியே பயன்படுத்திக்கிட்டது பழைய கற்காலம். ஸோ அந்த இப்படி வாழ்ந்த அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த கல்லுல சில வேறுபாடுகளை அவன் கொண்டு வர்றான். ஏன் அப்படின்னா, இயற்கையா கிடைக்கின்ற கல்லு சாதாரணமாவே வந்து கொஞ்சம் பய கையில பிடிப்பதற்கு கடினமானதா இருக்கும், கூர்மையா இருக்கும், கையை வந்து நமக்கு சிதைவு ஏற்படும், கையில சிதைவுகள் ஏற்படும், பிடிப்பதற்கு கடினமாக இருக்கு. அப்படின்னும் போது என்ன பண்றான் அப்படின்னா, அந்த கற்களை அவன் கூர்மைப்படுத்துறான். மழுங்கலா இருக்கிற கல்லை கூர்மைப்படுத்துறான், வலுவழுப்பு ஆக்குறான், நல்ல அழகுள்ள பொருளா அவன் மாத்துறான். இப்படி கல்க கல்லை மாத்தி அவன் வாழ்ந்த காலத்தை தான் நம்ம புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லி ஒரு புதுமையான வாழ்க்கையை வாழ தொடங்குறான். அதே போல மலைகள்லயும் காடுகளிலும் அலைந்து திரிந்து இடம் விட்டு இடம் பெயர்ந்து கொண்டு வாழ்ந்த பழைய கற்கால மனிதனு இந்த கற் புதிய கற்காலத்துக்குள்ள ஓர் இடத்துல நிலையா தங்க ஆரம்பிக்கிறான். நீ ஓர் இடத்துல நிலையா தங்க ஆரம்பிச்ச அவன் என்ன பண்றான் அப்படின்னா தனக்குரிய உணவை தானே தயாரிப்பதற்கு அவன் தொடங்குறான். அதாவது வேளாண்மையை கண்டுபிடிக்கிறான். வேளாண்மை செய்தான் அப்படின்னு சொல்லப்படுது. வேளாண்மை செய்யணும் அப்படின்னா மலைகளிலும் காடுகளிலும் அலைந்து திரிந்து அவன் என்ன பண்றான் அப்படின்னா வேளாண்மை செய்வதற்குரிய ஒரு இடமா சமவெளி பகுதிகளை தேர்ந்தெடுக்கிறான். சமவெளி பகுதிகளில் தங்க தொடங்குறான். நிலங்களை சமன்படுத்துறான். மண்ணை வந்து செப்பம் செய்கிறான். அதுக்குரிய வேளாண்மையை தொழிலில் அவன் ஈடுபடுறான். வேளாண்மையை வந்து பெருக்கினான் அப்படின்னு சொல்லப்படுது. சக்கரத்தை கண்டுபிடிக்கிறான். ஏன் அப்படின்னா தனக்குரிய உணவு பண்டங்களை சமைப்பதற்கு மட்பாண்டங்கள் தேவை. அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா மண்ணாலான பாண்டங்களை செய்வதற்காக சக்கரத்தை கண்டுபிடிக்கிறான். தான் வேளாண்மை செய்த பொருட்களை ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் விற்பனை செய்வதற்காக அவன் மாட்டு வண்டிகளை கண்டுபிடித்தான், வண்டியை வந்து கண்டுபிடித்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சக்கரத்தினுடைய உதவியால மட்பாண்டங்கள் செய்வதற்கும் இடம் விட்டு இடம் தான் தயாரித்த பொருட்களை கொண்டு சென்று கொடுத்து பண்டமாற்று முறைகளாகவும் அவன் பண்டங்களை வந்து வாங்கிக்கிட்டான் அப்படின்னும் சொல்லப்படுது. இப்படிதான் புதிய கற்கால மனிதன் வாழத் தொடங்கினான் அப்படின்றத வந்து சொல்லப்படுது. அதே போல புதிய கற்காலத்துல ஓரளவுக்கு அவன் பழைய கற்கால மனிதனிலிருந்து புதிய கற்கால மனிதனா முற்றிலும் உருமாறுறான். ஒரு அப்பவே அவனுடைய வாழ்க்கையில ஒரு நாகரிகம் என்கின்ற ஒண்ணு உருவாகுது. அதே போல ஆடைகள் மண்ணா மயிராலையும் தோலாலும் செய்யப்பட்ட ஆடைகளை தயாரித்து தான் அணிய தொடங்குறான். இப்படி ஏராளமான மாற்றங்கள் இந்த புதிய கற்காலத்துல இடம்பெயருது. அதே போல ஓவியங்கள் தீட்டுவதற்கு அவன் பயன்படுத்துகிறான். தான் வாழ்ந்த மலைகளிலும் குகைகளிலும் வாழ்ந்த அவன் தான் தங்குவதற்குரிய இடத்தை தானே தேர்ந்தெடுத்து தான் தங்குவதற்குரிய வீடுகளை அமைச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வில விலங்குகளை அவன் எப்படி வேட்டையாடினான் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக நிறைய பாறை ஓவியங்களும் நமக்கு கிடைத்திருக்குது. கேரளால எடக்கல் என்ற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கற்கால பாறை ஓவியங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இது போல ஏராளமான தொல்லியல் தரவுகள் நம்ம இந்த கற்கால மனிதர்களை பற்றின தரவுகள் நமக்கு ஏராளமாகவே கிடைக்கின்றது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா புதிய கற்கால மனிதன் வாழ்ந்ததற்கான தடயங்களாக நமக்கு தருமபுரி, சேலம், வடார்காடு, கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல ஏராளமான புதிய கற்கால கருவிகள் நமக்கு கிடைக்குது. அதாவது கல் கோடாரி, உளிகள், கத்திகள், மண்வெட்டிகள், சுரண்டிகள்னு சொல்லி ஏராளமான பொருட்களை அவன் மண்ணாலையும் கல்லாலையும் மரத்தாலான உளிகளை வந்து செய்தான் அப்படின்றதும் நமக்கு கிடைத்த பொருட்களில் இருந்து நாம அடையாளம் காணறோம்.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெருங்கற்காலம். பெருங்கற்காலம்னா என்ன அப்படின்னா பெரிய பெரிய கல். இங்க கற்காலம் அப்படின்னு இருக்கு, அங்க பெரு அப்படிங்கிறது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டி படிச்சோம் அப்படின்னா பெருங்கற்காலம். அதாவது பெரிய பெரிய கல்லை கொண்டு அவன் பயன்படுத்தியிருக்கான். கற்கால மனிதனே பெரிய பெரிய கற்களை எதுக்காக பயன்படுத்தினான் அப்படின்னா, ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனை புதைத்த இடத்திலேயோ இல்லது அவனுக்காக எடுக்கப்படுகின்ற நினைவு இடத்திலேயோ பெரிய பெரிய கல்லை ஒன்றின் மீது ஒன்றாக செவ்வக வடிவிலோ கூம்பு வடிவிலோ வட்ட வடிவிலேயோ பெரிய கல்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி அவர்களுக்கு நினைவாக ஒரு இடத்தை அவன் ஏற்படுத்தினான் அப்படின்றது தெரிய வருது. நமக்கு பெருங்கற்கால ஈம தாளிகள் அதிக அளவுல நமக்கு கிடைக்குது. கொடுமணல் அகழாய்வுல பெருங்கற்கால ஈம குழிகள் அதிகமாக கிடைச்சிருக்கு. இப்படி இறந்தவர்களுக்கு எடுக்கப்பட்ட ஒரு வடிவம் தான் பெருங்கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா உலோக காலம். உலோகம் அப்படின்னா இரும்பு. அதாவது இரும்பை வந்து பயன்படுத்தின காலத்தை வந்து உலோக காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த இடத்த பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா படிநிலை வளர்ச்சி அடைந்த அவன் என்ன பண்றான் அப்படின்னா கல்லை முற்றிலும் பயன்படுத்துவதை தவிர்த்து இரும்பாலான பொருள்களை அவன் கொஞ்சம் சிறிது சிறிதா பயன்படுத்த தொடங்குறான். அப்படி அவன் பயன்படுத்தின தொடங்கின காலத்தை தான் நம்ம உலக காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த காலத்திலேயே அவன் கல்லை பயன்படுத்துறான், பயன்படுத் பயன்படுத்தினான். இரும்பை பயன்படுத்த தொடங்கின காலத்தை நம்ம உலோக காலம். இங்கிருந்தே நமக்கு இரும்பு காலம் அப்படின்றது வந்து தொடங்கிறது. ஸோ இரும்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு இங்க தமிழகத்துல கே நிகழ்த்தப்பட்ட தொல்லியல் ஆய்வுகளின் வழி நமக்கு ஆதிச்சநல்லூர் அகழாய்வுலையும் நமக்கு இரும்பாலான கற்கருவிகள் கிடைச்சிருக்கு, கீழடியில கிடைச்சிருக்கு. தமிழகத்தில் நிகழ்த்தப்பட்ட தொல்லியல் ஆய்வுகள் நிறைய ஆய்வுகள்ல இரும்பாலான பல்வேறு பொருட்கள் வந்து நமக்கு கிடைக்குது. செங்கல்பட்டுல கிடைச்சிருக்கு. கேரளால கேரளால நமக்கு உலோக இரும்பு காலமான கருவிகள், இரும்பால் செய்யப்பட்ட கருவிகள் ஏராளமா வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இதை தான் நம்ம என்ன பண்றோம் அப்படி என்ன சொல்றோம் அப்படின்னா தொல் பழங்கால வரலாறு, அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படின்றத நம்ம இதுக்குள்ள வரையறுக்கிறோம். இன்னொன்னு சங்க காலம் அப்படின்னு நம்ம தொடங்குறோம். சங்க காலம் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும் அப்படின்றத ஞாபகம் வரணும். எட்டு தொகையும் பத்து பாட்டும் அப்படின்றதான் சங்க இலக்கியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் சங்க காலம் அப்படின்னு சொல்றோம். சங்க கால மனிதன் வாழ்ந்த காலம் சங்க காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். எட்டு தொகையும் பத்து பாட்டும் தான் சங்க இலக்கியம் அப்படின்றத நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதை மாத்தியோ இல்லை வேறு விதமா புரிஞ்சுக்கிட்டோ நீங்க எழுதக்கூடாது. அப்படி எழுதுனா அது தப்பாயிரும். இப்போ வந்து சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லும் போது எட்டு தொகையும் பத்து பாட்டும் நமக்கு ஞாபகம் வந்துடணும். இன்னொன்று நம்ம அகழாய்வுகள், நமக்கு அகழாய்வுகள்ல ஏராளமான தொல்லியல் தரவுகள் நமக்கு கிடைக்குது. இந்த அகழாய்வுகள்ல கிடைக்கின்ற இந்த தரவுகளை நம்ம எதோட ஒப்பீடு பண்றோம் அப்படின்னா நமக்கு தமிழ்ல தொன்மையான இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற சங்க இலக்கியத்தோடு நம்ம ஒப்பீடு பண்ணுகிறோம். சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள் உண்மைதான் அப்படின்றத நம்புவதற்கு தான் நம்ம தொல்லியல் ஆதாரங்களை எடுத்துக்காட்டாக நம்ம கா பார்க்குறோம் அப்படின்னு. இப்போ அகழ்வாராய்ச்சி அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அகழாய்வாராய்ச்சினா என்ன அப்படின்னா ஒரு இடத்த மண்ணில் புதையுண்டு காணப்படுகின்ற ஒரு இடத்தை அகழ்ந்து செய்யப்படுகின்ற ஒரு ஆராய்ச்சி தான் அகழ்வாராய்ச்சின்னு நம்ம சொல்றோம். இந்த அகழ்வாராய்ச்சி அப்படின்றத நம்ம அறிவியல் பூர்வமாக நிறுவுகின்ற ஒரு முறை. அதாவது மண்ணில் புதைந்து பழங்கால மனிதன் வாழ்ந்த தொல்லியல் தடவுகள் தரவுகளை திரட்டுவது தான் அகழ்வாராய்ச்சி. அதாவது மண்ணை அகழ்ந்து அங்கிருந்து கிடைக்கின்ற பொருள்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்து அறிவியல் பூர்வமாக நிறுவுகின்ற ஒரு ஆராய்ச்சி முறை தான் அகழ்வாராய்ச்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ அகழ்வா எப்படி அகழாய்வை நம்ம எப்படி செய்யறோம், அந்த இடத்த நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நமக்கு அகழாய்வை நம்ம செய்ய கூடிய அந்த இடத்தை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் என்றால், இலக்கண இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கின்ற குறிப்புகளை அடிப்படையாக கொண்டுதான் அகழாய்வு செய்யப்படுகின்ற ஒரு இடத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ இலக்கியத்துல ஒரு இடம் சொல்லப்பட்டிருக்கிற அந்த இடம் தொன்மையான பழங்கால சங்ககால மக்கள் வாழ்ந்ததற்கான ஒரு சான்றா அதுல என்னென்ன என்ன மாதிரி கருத்துக்கள் எல்லாம் பதியப்பட்டிருக்கு அப்படின்றத அடிப்படையாக கொண்டுதான் அந்த தரவுகளை நம்ம அந்த இடத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்றோம், அதாவது அடையாளப்படுத்துறோம். இப்போ அகழாய்வு செய்யப்படுவதற்குரிய இடம் எந்த படி எந்த இடங்கள் அப்படின்னா, மக்கள் வாழ்ந்த பகுதியை முக்கிய இடமா அகழாய்வு நிகழ்த்துவதற்குரிய முக்கிய இடமா நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இன்னொன்று ஈம சின்னங்கள் அமைந்த பகுதி. அது என்ன ஈம சின்னங்கள் அமைந்த பகுதி அப்படின்னா, மனிதன் இறந்த பிறகு அவனை அடக்கம் செய்யப்பட்ட இடம் ஈமக்காடு, சுடுகாடு அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்றோம். சுடுகாடு, இடுகாடு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான பகுதிகளையும் நம்ம அகழாய்வு செய்வதற்குரிய ஒரு இடமா நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான அகழாய்வுகள் நிகழ்த்தப்பட்டிருக்கு. தமிழகத்துல நிகழ்த்தப்பட்ட அகழாய்வுன்னு பார்த்தோம் அப்படின்னா முதல் அகழாய்வு எது அப்படின்னா ஆதிச்சநல்லூர் அகழாய்வு தான் தமிழகத்துல நிகழ்த்தப்பட்ட முதல் அகழாய்வு. இந்த அகழாய்வை முதன் முதல்ல யார் பண்றாரு அப்படின்னா அலெக்சாண்டர் ரீ அப்படின்றவர் தான் இந்த அகழாய்வை முதன் முதல்ல தொடங்குறாரு. அவரு தான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா சங்ககால மனித பழங்கால மனிதன் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளமாக இந்த பகுதி இருக்கு அப்படின்றத அகழாய்வு நிகழ்த்தி அகழாய்வுல கண்டெடுக்கின்ற பொருள்களை ஏராளமா வந்து ஒரு அடையாளப்படுத்துறாரு. ஒரு பழங்க தமிழ் மக்கள் வாழ்ந்ததற்கான ஒரு தொன்மையான தரவுகளை தரக்கூடிய ஒரு இடமா இந்த ஆதிச்சநல்லூர் அகழாய்வு கிடைக்குது அப்படின்றதே நமக்கு எடுத்துரைக்கிறாரு. இந்த ஆதிச்சநல்லூர் அகழாய்வுகள்ல நமக்கு இரும்பால் செய்யப்பட்ட கருவிகளும் கிடைக்குது. ஸோ இதை வச்சுக்கிட்டு ஆதிச்சநல்லூர் அகழாய்வின் வழி தமிழ் சங்க காலத்தையும் நம்ம காலத்தால் முற்பட்டு சொல்லுவது உண்டு. இது போல பார்த்தோம் அப்படின்னா ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, மாங்குளம், மாங்குடி, கொடுமணல், கொற்கை, கீழடி, முசிறி, கரூர், பூம்புகார் இப்படி இப்போ பார்த்தோம் அப்படின்னா பரபரப்பாக பேசப்படுகின்ற தொல்லியல் அகழாய்வு எது அப்படின்னா கீழடி அகழாய்வு. கீழடியை தொடர்ந்து அது ஒட்டின நிறைய இப்போ கொந்தகை போன்ற பகுதிகளிலெல்லாம் கா பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாடு அரசு இன்றைக்கும் வந்து அகழாய்வுகளை நிகழ்த்தி கொண்டு தான் இருக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ராஜேந்திர சோழனை பற்றி சொல்லப்படுகின்ற கங்கை கொண்ட சோழபுரத்துலேயும் அகழாய்வு இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்குது. கீழடி அகழாய்வு இன்னைக்கு பேசப்படுகின்ற ஒரு முக்கிய வரலாற்று குறிப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு கீழடி அகழாய்வு தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கு. அங்கே ஏராளமான தொல்பொருட்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. சிந்துவெளி அகழாய்வுக்கும் சிந்துவெளி மக்களினுடைய நாகரிகம் பண்பாட்டோடு கீழடி மக்களினுடைய பண் பண்பாட்டு நாகரிகமும் அவங்களுடைய மொழி ஒற்றுமையும் பல்வேறு இடங்கள்ல ஒத்து போவதாக ஆய்வாளர்கள் முன்வைக்கின்ற கருத்து. கீழடி அகழாய்வுன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அகழாய்வுகள்ல ஏராளமான பொருட்கள் கிடைக்குது. ஏராளமான பொருள் அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னா முதுமக்களுடைய தாலி. முதுமக்கள் தாலிகள் அப்படின்னா இறந்தவர்களை வந்து ஒரு பெரிய, நம்ம இன்னைக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய பானை, சாடின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வழக்கத்துல சாடினும் அதை சொல்வது உண்டு. அதை முதுமக்கள் தாலின்னு நம்ம இலக்கியங்கள் சொல்லுது. ஓ இந்த சொற்களை கொண்டு நம்ம அதை சொல்றோம். அதாவது ஒரு மனிதனே உள்ளவே உட்காரக்கூடிய அளவுக்கு பெரிய மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பானை அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னா புரியும்னு நினைக்கிறேன். அதில் அப்படியே வந்து அமர வைத்து அவன் போட்டிருந்த அணிகலன்கள், ஆடைகள் எல்லாவற்றையும் அப்படியே போட்டு அவனை வந்து புதைக்கின்ற ஒரு வழக்கம் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இது போல ஏராளமான முதுமக்கள் தாலிகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே போல மனித எலும்புகள், கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், பானை ஓடுகள்ல கருப்பு சிவப்பு பானை ஓடுகள்ல தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதுல பழங்கால எழுத்து வடிவம் இருக்கு அப்படின்னும் போது அது வந்து ஒரு தொன்மை எழுத்தா சொல்லப்படுது. தொன்மையான தொன்மையை நிரூபிப்பதற்கு ஒரு முக்கிய தரவாக கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் விளங்குது. தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், புடைப்பு உருவங்கள், தங்கத்தாலான நெற்றி பட்டயம், கத்தி, வாளு, அரிய கல்மணிகள், சங்கு வளையல்கள், சுடுமண் மணிகள், சுடுமண்ணால் ஆன வெண் பெண் உருவம், செங்கல் சுவர்கள் போன்றவை வந்து இந்த அகழாய்வுகள்ல ஏராளமாக வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கீழடியில நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற அகழாய்வின் வழி, இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற அந்த தொல்லியல் ஆய்வுகளின் வழி கீழடியில் வாழ்ந்த மக்கள் ஒரு நகர நாகரிக அமைப்பு முறைகளை கொண்டவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு தெரியுது. அங்கே ஏராளமான செங்கலால் கட்டப்பட்ட பெரிய பெரிய வீடுகள் இருந்ததற்குரிய அடையாளங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு தொழில் நகரமாக இருந்தது அப்படின்றது தெரிய வருது. சாய பட்டறைகள், சுடுமண் குழாய்கள், அதே போல் பார்த்தோம் அப்படின்னா உரை கிணறுகள், அங்கு கிடைத்த கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், கருப்பு சிவப்பு பானைகளில் இடம் பெற்றிருக்கின்ற குறியீடுகள், எழுத்துக்கு வடிவங்கள், இவ் இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று நோக்கி பார்க்கின்ற பொழுது ஒரு சிந்துவெளி ம நாகரிகம் எவ்வாறு ஒரு பரந்துபட்ட நாகரிகமாக இருந்தது அப்படின்றதே உலக அளவில் இருக்கின்ற எல்லோரும் ஏற்று ஏற்றுக்கிறாங்களோ அது போல் கீழடி அகழாய்வு அப்படின்றது தமிழர்களுக்குரிய ஒரு தொன்மை தரவாகவும் தமிழ் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் உலக அளவில் வெளியிடுவதற்கு ஒரு முக்கிய தொல்லியல் இடமாக கீழடி இன்னைக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு கரண்ட்ல சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியும் கீழடி பற்றி தான். இது கீழடி தொடர்பான செய்திகளும் நியூஸும் இன்னைக்கு ஏராளம் டெய்லி வந்து பத்திரிகைகள்ல இது தொடர்பான கருத்துக்கள் வெளிவந்துட்டே இருக்கு. சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் இது தொடர்பான அறிக்கைகள் எவ்வாறு வெளியிடப்படுது, அந்த அறிக்கைகளை ஏற்றுக்கிறதுல மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையில் இருக்கின்ற முரண்பாடு, இப்படி பல்வேறு கருத்துக்கள் இன்னைக்கு கீழடி தொடர்பான கருத்துக்கள் தொடர்ந்து வெளிவந்துட்டே இருக்கிறது என்பது தமிழ் மக்களினுடைய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் எந்த அளவுக்கு மக்களிடத்திலையும் உலக அளவிலும் அது தொடர்பான செய்திகள் கொண்டு சேர்ப்ப கொண்டு செல்கின்றது அப்படின்றது இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒன்று. அதே போல பண்டைய தமிழ் மக்கள் அயல் நாடுகளுடன் கொண்டிருந்த வாணிக தொடர்பு, நம்ம இதை வந்து யவனர்கள் அப்படின்னு நம்ம சொல்வது உண்டு. யவனர்கள்னா யாரு அப்படின்னா கிரேக்கோ ரோமபுரி போன்ற நாடுகளுடன் வாணிக போன்ற நாட்டை சார்ந்தவர்கள், அதை தான் நம்ம யவனர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது அதை அவ அயல் நாடுகளுடன் அப்படின்னு நம்ம சொல்வது உண்டு. அதாவது இங்கிருந்து அவங்க அங்கிருந்து அங்க இருக்கின்றவர்கள் இங்கு வந்து அவர்களுக்குரிய பொருள்களை விற்பனை செய்து இங்க இருக்கின்ற பொருள்களை அவங்க வாங்கிட்டு போறது அப்படின்றது ஒண்ணு அன்னைக்கு சங்க காலம் தொடங்கியே இருந்தது அப்படின்றது வரலாற்றால நமக்கு தெரிய வருது. இந்த அயல் நாடுகள்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எகிப்து, சுமே சுமேரியா, கிரேக்கம், ரோமபுரி, சீனா, பாலஸ்தீனம், மெசபடோனியா, பாலஸ்தீனம் போன்ற நாடுகளுடன் தமிழகமானது தமிழ் மக்களானது வாணிக தொடர்பு கொண்டிருந்தாங்க அப்படின்றது தெரிய வருது. நமக்கு வந்து ஆதிச்சநல்லூர் அகழாய்வுல கூட அதாவது அயல் நா ஒரு காசு வந்து வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. யாருடைய காசு அப்படின்னா அகஸ்தீசர் தலை பொறித்த நாணயம் வந்து கிடைச்சது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது எதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுது அப்படின்னா அயல் நாடுகளுடன் நான் தமிழகம் கொண்டிருந்த வாணிக தொடர்புக்கு முக்கிய தரவாக வந்து இது இடம்பெற்றிருக்குது. நாணயம், எகிப்து நாணயம், கிரேக்க நாணயம், ரோமபுரியர்கள் பயன்படுத்தின நாணயம் இப்படின்னு ஏராளமான தொல்லிய தரவுகள் நமக்கு தொல்லியல் ஆதாரங்களாக நம்ம காமிக்கிறோம். அதே போல எந்த மாதிரி பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது இங்கிருந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முத்து, மிளகு, யானை தங்கம், தேக்கு, மயில் பீலி, நறுமண பொருட்கள், வாசனை, அதான் நறுமண பொருட்கள் அப்படின்னா வாசனை திரவியங்கள், இப்படி ஏராளமான பொருட்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தமிழக வரலாற்றை நம்ம பல்வேறு வகையா நம்ம பிரிக்கிறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா தொல் பழங்காலம், அதை வரலாற்றுக்கு முந்தைய காலம் நம்ம சொல்றோம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வரலா வரலாற்று காலம். வரலாற்று காலம் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா எழுத்தை மனிதன் பயன்படுத்தி தொடங்கின காலத்தை வரலாற்று காலம் நம்ம சொல்றோம். எழுத்து ஆவணங்களாக கிடைக்கக்கூடிய எல்லாமே நம்ம வரலாற்றை எழுதுவதற்குரிய ஆதாரமாக கொள்வதால் நம்ம அதை வரலாற்று காலம்னு நம்ம சொல்றோம். இந்த வரலாற்று காலம் அப்படின்றது சங்க காலம், சங்க காலத்துக்கு அப்புறம் களப்பிரர் பல்லவர்களினுடைய காலம், பிற்கால பாண்டிய பேரரசு மூவேந்தர்களினுடைய காலம், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நாயக்கர்கள், மராட்டியர்கள், விஜயநகரர்கள், பிற்கால ஆங்கில, அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆங்கிலேயர்கள், அதனைத் தொடர்ந்து இன்று வரைக்கும் நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை முறைகள், இன்று வரைக்கும் வரலாற்றில் என்னெல்லாம் நிகழ்து அப்படின்றத பற்றி ஒட்டு மொத்தமாக ஆராய்வது தான் தமிழக வரலாறுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஏ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா மூவேந்தர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா சங்க காலத்திலேயே சேர சோழ பாண்டியர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களுக்கு கீழே சிற்றரசர்கள், வேளிர்கள், குறு குறுநில மன்னர்கள்னு சொல்லி ஏராளமாக வாழ்ந்திருக்காங்க. பல்லவர் களப்பிரர்கள் அப்படின்னா சங்க காலம் அப்படின்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், கிமு மூணுலேருந்து கிபி மூணு வரைக்கும் தான் சங்க காலம். ஸோ அதுக்கடுத்து கிபி நாலு அப்படின்னு தொடங்கிட்டோம் அப்படின்னா கிபி நாலுலேருந்து கிபி ஆறு வரைக்கும் களப்பிரர்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பல்லவர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா கிபி நாலுல தொடங்கி கிபி ஒன்பது வரைக்கும் பல்லவர்கள் வருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிற்கால சேர சோழ பாண்டியர்கள் பதினான்காம் ஒன்பதாம் நூற்றாண்டு தொடங்கி கிபி பதினான்காம் நூற்றாண்டு வரைக்கும் பிற்கால மூவேந்தர்களினுடைய ஆட்சி. அது அவர்களை தொடர்ந்து நாயக்கர்கள், முகமதியர்கள், மராட்டியர்கள்னு சொல்லி நமக்கு தமிழகத்தை இவர்களெல்லாம் ஆண்டிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. இப்படி தான் நம்ம தமிழக வரலாற்றை நம்ம வரையறை செய்கிறோம், வரலாற்றை நம்ம எழுதுகிறோம். இதனோட இதனுடைய அடுத்த கண்டினியூ நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இதில் ஏதாவது ஐயம் இருந்தால் அடுத்த வகுப்பு வரும்பொழுது நீங்கள் கேட்கலாம், நானும் சொல்வதற்கு தயாராக உள்ளேன். இதோட இந்த வகுப்பு முடியுது. Thanks, நன்றி.